இலங்கை அணியின் ஆல்ரவுண்டர் கமிந்து மெண்டிஸ் IPL தொடரில் ஒரே ஓவரில் இரண்டு கைகளாலும் பந்து வீசிய முதல் வீரர் என்ற சாதனையை படைத்துள்ளார். கொல்கத்தாவின் ஈடன் கார்டன் மைதானத்தில் சன்ரைசர்ஸ் ஐதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் அவர் இந்த தனித்துவமான சாதனையை நிகழ்த்தினார். சன்ரைசர்ஸ் ஐதராபாத் அணிக்காக விளையாடிய கமிந்து மெண்டிஸ் கொல்கத்தா அணிக்கு எதிரான போட்டியின் 13வது ஓவரை வீசினார். அந்த ஓவரின் முதல் மூன்று பந்துகளை இடது கை ஸ்பின்னராக வீசிய அவர் கடைசி மூன்று பந்துகளை வலது கை ஆஃப் ஸ்பின்னராக வீசினார். அதை கண்ட அனைவரும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். இதன் முன் சர்வதேச போட்டிகளிலும் அவர் சில முறை இதுபோல பந்து வீசியிருக்கிறார். ஆனால் IPL தொடரில் இப்படி ஒரு சம்பவம் நடப்பது இதுவே முதல் முறை ஆகும். மேலும் இதே ஓவரில் தனது நான்காவது பந்தில் 32 பந்துகளில் 50 ரன்கள் அடித்திருந்த கொல்கத்தா வீரர் ரகுவன்ஷியின் விக்கெட்டையும் கைப்பற்றினார். இந்த போட்டியில் பேட்டிங்கிலும் பங்களித்து கமிந்து மெண்டிஸ் 27 ரன்கள் எடுத்தார். கமிந்து மெண்டிஸ் விசித்திரமாக பந்து வீசியும் பேட்டிங்கில் ரன் சேர்த்த போதும் ஹைதராபாத் அணியால் வெற்றி பெற முடியவில்லை. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் நிர்ணயித்த 201 ரன்கள் என்ற கடினமான இலக்கை துரத்திய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 120 ரன்களுக்குள் சுருண்டு படுதோல்வியை சந்தித்தது. இது ஹைதராபாத் அணிக்கு இந்த தொடரில் ஏற்பட்ட மூன்றாவது தொடர் தோல்வியாகும். IPL போட்டியில் இவ்வாறு ஒரு சாதனையை படைத்த கமிந்து மெண்டிஸ் டெஸ்ட் கிரிக்கெட்டிலும் பல்வேறு சாதனைகளை செய்திருக்கிறார். சமீபத்தில் டெஸ்ட் போட்டியில் ஒரு முக்கிய மைல்கல்லை எட்டியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கல்லேயில் நியூசிலாந்துக்கு எதிராக நடந்த டெஸ்ட் போட்டியின் போது அதிவேகமாக 1000 ரன்களை கடந்த ஆசிய வீரர் என்ற பெருமையை மெண்டிஸ் பெற்றார். தனது 13 டெஸ்ட் இன்னிங்ஸ் இந்த மைல்கல்லை எட்டிய அவர் 14 இன்னிங்ஸ்களில் இந்த சாதனையை செய்திருந்த முன்னாள் இந்திய வீரர் வினோத் காம்ப்ளியின் சாதனையை முறியடித்தார். மேலும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிவேகமாக 1000 ரன்களை எட்டிய வீரர் என்ற பட்டியலில் ஜாம்பவான் டான் பிராட்மேனுடன் இணைந்து கமிந்து மெண்டிஸ் இரண்டாவது இடத்தை பகிர்ந்து கொண்டார்.